கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். வார்த்தையில் ஜீவன், தினமும் ஒரு தேவ வார்த்தை. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் பலமும் பலவீனமும் இருக்கிறது. பலவானாய் இருந்தாலும் பலவீனம் உள்ளவனாகவே இருக்கிறான். ஆனால் எல்லா மனிதனுக்கும் தேவன் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபை ஒப்பிட முடியாத அன்பு, தகுதி இல்லாதவனுக்கு தகுதியை உண்டாக்கி தரும் தயவு, தன் நிகரற்ற அந்த அன்பு நாம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த கிருபையை அவர் ஒவ்வொருவருக்கும் அளிக்கிறார். பலவீனம் உள்ளவர்களுக்கு தம்முடைய கிருபையை அவர் தந்து அவர்கள் பலவீனத்திலே அவர் உதவி செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய சுத்த கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாது தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அவருக்கு பயப்படுபவர்கள் மேல் அவர் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். கிருபை இது நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்று. பவுலடிகளார் தன்னுடைய பலவீனத்திலே தேவனை நோக்கி வேண்டிக் கொண்ட போது ஆண்டவர் அவருக்கு அளித்த பதில், என் கிருபை உனக்கு போதும். ஆம், நம் பலவீனப்படுகையில் தேவ கிருபை நமக்கு போதுமானது. நாம் பலவீனமாய் இருக்கையில் நம்மை தாங்குவதற்கு அந்த கிருபை போதுமானதாக இருக்கிறது. தேவ கிருபையை நாடுவோம். வேதம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிள்ளையாய் மாறுவதற்கு கிருபை நமக்கு உதவி செய்திருக்கிறது. ஆம், இயேசு கிறிஸ்து கிருபாதார பலியாய் உங்களுக்காய் எனக்காய் சிலுவையில் மரித்ததினாலே தேவனுடைய அன்பை நம் வாழ்க்கையில் விளங்க பண்ணினார். நாம் அதை விசுவாசித்த போது அந்த கிருபை நமக்கு உதவி செய்தது. தகுதியில்லாத நமக்கு மீட்பை உண்டாக்கி தந்தது. அந்த கிருபை நம்மை அனுதினமும் தாங்கும். தகுதியில்லாத நபர்களுக்கு தகுதியை உண்டாக்கி தருகிற அந்த தன் நிகரற்ற அன்பு இன்றைக்கும் என்றைக்கும் எல்லா நாளும் நமக்கு தேவையான ஒன்றாய் இருக்கிறது. ஆகையால் பலவீனமாய் இருக்கிறேன், பலவீனனாய் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்று சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிற என்னை கேட்கிறவர்களே, உங்களுக்கு உதவி செய்வதற்கு தேவ கிருபை போதுமானதாய் இருக்கிறது. அந்த கிருபையை அண்டிக் கொள்ளுங்கள், அந்த கிருபையை நாடுங்கள். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. காலைதோறும் அவர் நமக்கு புது கிருபையை தந்து நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இந்நாள் வரைக்கும் நாம் ஜீவனோடு இருப்பது தேவனுடைய கிருபை. ஆம், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய அந்த தன்னிகரற்ற அன்பு, ஒப்பிட முடியாத அந்த உன்னத அன்பு, அது எந்நாளும் உள்ளது. அதை நாடுவோம், அந்த கிருபையை அண்டிக் கொள்வோம். நிச்சயமாய் நம்முடைய பலவீனத்திலே தேவ பலன் பூரணமாய் விளங்கும். தேவ கிருபை நமக்கு போதுமானதாய் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் இன்று காத்திருந்து தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களே, உங்கள் பலவீன நாட்களில், உங்கள் நெருக்க நாட்களில், உங்களுடைய துக்க நாட்களில் தேவ கிருபையை அண்டிக் கொள்ளுங்கள். கிருபை உங்கள் வாழ்க்கையில் மேலே இருக்கும் என்றால் நிச்சயம் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவ தயவு நமக்கு தேவை. இன்றைக்கும் கிருபையை தந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். Have a nice day. May God bless you. Amen.